தலைவர் டாக்டர் விக்ரம் ஜி. கரூர் மாவட்டம் நொய்யல் செல்லாண்டியம்மன் கோவில் சம்பந்தமாக பேசுகிறதுக்காக வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் கோயிலில் ஆயிரத்தி எண்ணூறு வருஷம் பழமையான சிலை திருடு போயிருக்குது, நவபாசான சிலை. அதை மீட்டு தரணும்னு சொல்லி கோவில் விழாக்குழு தலைவர் அவங்க வந்திருக்காங்க. அவர் பேர் வந்து பெரியசாமி. அவங்கள மூலியமாக வந்து இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் சந்திச்சு பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கோம். ரெண்டாவது விஷயம், இப்போ கோயிலில் சமீபமாக இப்போ வரக்கூடிய மூணாம் தேதி கும்பாபிஷேகம் ஆக போகுது. அந்த கும்பாபிஷேகத்தில் ஊழல் முறைகள் எல்லாம் நடந்திருக்கு. அந்த ஊழலை விசாரித்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். இந்த ஆயிரத்தி எண்ணூறு வருஷம் பழமையான சிலை வந்து திருடு போயிருக்குது. பலமுறை பெட்டிஷன் கொடுத்து எந்த ஆட்சியாளர்களும் நடவடிக்கை எடுக்கலை. முன்னால் இருந்த இருந்த இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர்கள் இதில் வந்து தலையீடு இருக்குன்னு சொல்லி பொதுமக்கள் சயந்த சந்தேகப்படுறாங்க. அவங்களுடைய சந்தேகத்தை போக்கக்கூடிய விதமாக tamilnadu அரச முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய கவனத்துக்கு இதை வந்து கொண்டு செலுத்துகிறோம். நடவடிக்கை வேணும்.
பாடி.
தலைவர் டாக்டர் விக்ரம் ஜி. கரூர் மாவட்டம் நொய்யல் செல்லாண்டியம்மன் கோவில் சம்பந்தமாக பேசுகிறதுக்காக வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் கோயிலில் ஆயிரத்தி எண்ணூறு வருஷம் பழமையான சிலை திருடு போயிருக்குது, நவபாசான சிலை. அதை மீட்டு தரணும்னு சொல்லி கோவில் விழாக்குழு தலைவர் அவங்க வந்திருக்காங்க. அவர் பேர் வந்து பெரியசாமி. அவங்கள மூலியமாக வந்து இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் சந்திச்சு பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கோம். ரெண்டாவது விஷயம், இப்போ கோயிலில் சமீபமாக இப்போ வரக்கூடிய மூணாம் தேதி கும்பாபிஷேகம் ஆக போகுது. அந்த கும்பாபிஷேகத்தில் ஊழல் முறைகள் எல்லாம் நடந்திருக்கு. அந்த ஊழலை விசாரித்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். இந்த ஆயிரத்தி எண்ணூறு வருஷம் பழமையான சிலை வந்து திருடு போயிருக்குது. பலமுறை பெட்டிஷன் கொடுத்து எந்த ஆட்சியாளர்களும் நடவடிக்கை எடுக்கலை. முன்னால் இருந்த இருந்த இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர்கள் இதில் வந்து தலையீடு இருக்குன்னு சொல்லி பொதுமக்கள் சயந்த சந்தேகப்படுறாங்க. அவங்களுடைய சந்தேகத்தை போக்கக்கூடிய விதமாக tamilnadu அரச முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய கவனத்துக்கு இதை வந்து கொண்டு செலுத்துகிறோம். நடவடிக்கை வேணும்.